வணக்கம். நேராக வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகில் அமர்ந்த காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர் அருகில் வந்தவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
அப்படி
அப்படி சசிகாந்த் செந்தில் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகில் வந்து அமர்ந்தவுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கர்நாடக
கர்நாடக மாநிலத்தில் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பரில் தனது பணியை ராஜினாமா செய்தார். பின்னர் தமிழக காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சமூக வலைதள பிரிவு ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்தார்.
மேலும்
மேலும் கர்நாடக சட்டசபை தேர்தலில் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியும் தமிழக பாஜக தலைவருமான அண்ணாமலை அவர்கள் பாஜக சார்பில் தேர்தல் களப்பணிக்காக அனுப்பப்பட்ட அதே வேளையில் காங்கிரஸ் சார்பில் களமிறக்கப்பட்டார் சசிகாந்த் செந்தில்.
காங்கிரஸ்
கட்சியின் கட்டளை ஏற்று கர்நாடக தேர்தலில் காங்கிரஸ் வெற்றிக்கான பணியை கையில் எடுத்தார். அதை திறம்படவும் செய்து முடித்தார்.
இது
அப்போது கர்நாடகாவை தாண்டி தமிழகத்திலும் பேசுபொருளானது. அந்த வகையில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்மதிப்பு ஏற்பட்டது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட சூழலில்தான் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
அதன்படி
அதன்படி திருவள்ளூர் தொகுதியில் மாபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் வெற்றி வாகை சூடினார்.
முன்னதாக
முன்னதாக திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சசிகாந்த் செந்தில் அவர்கள்தான் களமிறக்கப்பட போகிறார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்த போது கேள்வியும் கேட்காமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு திருவள்ளூர் தொகுதியை ஒதுக்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது.
எந்த ஒரு அந்த அளவிற்கு
அளவிற்கு சசிகாந்த் செந்தில் அவர்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருக்கிறார்.
அதேபோல்
அதேபோல் மாபெரும் வித்தியாசத்தில் திருவள்ளூர் தொகுதியில் வெற்றி பெற்ற சசிகாந்த் செந்தில் அவர்கள் முதல் வேளையாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்ட விரிவாக்க பணியை தொடங்கி வைக்க திருவள்ளூர் மாவட்டம் சென்றிருந்தார்.
அந்த
வகையில் திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சி
நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் சசிகாந்த் செந்தில் அவர்களும் கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது சசிகாந்த் செந்தில் அவர்களை பார்த்தவுடன் இருகரம் குப்பி வணக்கம் தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றார். மேலும் தனது அருகில் வந்து அமருமாறு சசிகாந்த் செந்தில் அவர்களை அழைத்து தனது அருகில் அமர வைத்துக் கொண்டார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அத்துடன்
அத்துடன் சசிகாந்த் செந்தில் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகிய இருவரும் அடிக்கடி ஏதோ பேசிக்கொண்டே இருந்தனர்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே தனக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்ததை பார்த்து சசிகாந்த் செந்தில் அவர்களே நெகிழ்ந்து போனார்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தங்களது நிகழ்ச்சிக்கு வரும் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம்.
அத்துடன்
அத்துடன் சசிகாந்த் செந்தில் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குட் புக்கில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர். அந்த வகையில் இன்றைய தினம் காலை உணவு திட்ட தொடக்க விழாவிற்கு வருகை புரிந்திருந்த சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்ததை காண முடிந்தது.
அந்த தான் ஒரு
முதலமைச்சர் திமுகவின் தலைவர் என்ற உயரிய பதவிகளில் இருந்தாலும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி நேர்மையான திறமையானவர்களுக்கு எப்போதும் உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
நேர்மையான